தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். வி கே சசிகலா எம்பி ஆகின்றார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் தோழி சசிகலா. இவர் கோடிக்கணக்கான சொத்து சேர்த்ததாக கூறி அமலாக்கத்துறை அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டார். சொத்து குவிப்பு வழக்கில் இவருக்கு நான்காண்டு சிறை தண்டனை வழங்கப்பட்டது. பெங்களூர் சிறையில் நான்காண்டு காலம் சிறை தண்டனை அனுபவித்துவிட்டு மீண்டும் திரும்பினார். ஆனால் இவரை தியாக தலைவி சின்னம்மா என்று வழங்குகிறார்கள். ஏதோ நாட்டிற்காக, சுதந்திரத்திற்காக, சுதந்திர போராட்டத்தில் கலந்து கொண்டதற்காக சிறைக்கு சென்றவர் போன்று இவரை தியாக தலைவி என்று அழைக்கின்றார்கள். உண்மையில் இவர் கொள்ளையடித்து சொத்து சேர்த்ததற்காகத்தான் இவர் சிறைக்கு சென்று வந்தார் என்பது அனைவருக்கும் தெரியும். அதிமுகவை ஒருங்கிணைப்பேன் என்று கூடி பூச்சாண்டி பார்த்தார். அதிமுகவை ஒருங்கிணைப்பேன் என்று கூ என்று கூறி பூச்சாண்டி காட்டினார். ஆனால் அதிமுக தொண்டர்கள் இவரை சீந்துவார் இல்லை. அதிமுக மூத்த தலைவர்கள் இவரை உதாசீனப்படுத்தினர். அரசியலில் செல்வாக்கிழந்து காணப்பட்டார். இந்த சூழ்நிலையில் பாரதிய ஜனதா கட்சி வி கே சசிகலாவுக்கு தூதுவிட்டதாக கூறப்படுகிறது. அதன்படி பாரதிய ஜனதா கட்சியில் சசிகலா இணையலாம் என்று கூறப்படுகிறது. அவருக்கு தேசிய பொதுச் செயலாளர் பதவி வழங்கப்படலாம் என்று கூறப்படுகிறது. மேலும் பாரதிய ஜனதா கட்சி சார்பில் இவருக்கு பாராளுமன்ற உறுப்பினர், அதாவது ராஜ்யசபா உறுப்பினர் பதவி வழங்கப்படும் என்று கூறப்படுகிறது. வேறு மாநிலத்திலிருந்து ஏதாவது வேறு மாநிலத்திலிருந்து இவருக்கு ராஜ்யசபா எம்பி பதவி வழங்கப்படும் என்று கூறப்படுகிறது. வி கே சசிகலா எம்பியாக உள்ள தகவல் சசிகலா ஆதரவாளர்களுக்கு மகிழ்ச்சியை தந்துள்ளது.